என்ன தமிழ் யூடியூபர்ஸ் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்களா? வணக்கம் and welcome to Tamil Updates Plus YouTube channel. இந்த வீடியோல நம்ம top 5 richest Tamil YouTubers in 2023 தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபிஃப்த் இடத்துல இருக்கிறது ரீசெண்டா ட்ரெண்டான vj siddhu vlogs தான். vj siddhu vlogs பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாசத்துல 28 மில்லியன் அளவுக்கு வியூஸை பெறாங்க. அதனால 10 to 12 million அளவுக்கு பாத்தீங்கன்னா ஒரு மாசத்துல ஏர்ன் பண்ணுவாங்க. அண்ட் அவங்க வருஷத்துல பாத்தீங்கன்னா 1 to 1.5 crores அளவுக்கு ஏர்ன் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஃபோர்த் இடத்துல இருக்கிறது எவர் கன்சிஸ்டன்ட் ஃபுட் பிளாகரான irfanviews தான். irfanviews பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 40 to 50 million views அளவுக்கு ஒரு மாசத்துல பெறாரு. அண்ட் ஒரு மாசத்துல கிட்டத்தட்ட 12 to 14 lakhs அளவுக்கு சம்பளமா பெறாரு. அண்ட் ஒரு வருஷத்துல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.2 to 1.5 crores அளவுக்கு சேலரியா பெறுவாரு அப்படின்றது எங்களோட கருத்து. தேர்ட் இடத்துல இருக்கிறது நம்மளோட வாழ்க்கையில கனெக்ட் பண்ணக்கூடிய காமெடிஸை பாத்தீங்கன்னா போட்டு பிரபலம் அடைஞ்ச parithabangal சேனல் தான். parithabangal சேனல் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாசத்துல 30 மில்லியன் வியூஸ் அளவுக்கு பெறாங்க. அண்ட் ஒரு மாசத்துல எவ்வளவு ஏர்ன் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்ராக்சிமேட்லி 10 to 12 lakhs அளவுக்கு பாத்தீங்கன்னா ஏர்ன் பண்றாங்க. அண்ட் அதனால பாத்தீங்கன்னா parithabangal சேனல் கிட்டத்தட்ட 1.5 to 2 crores அளவுக்கு ஒரு வருஷத்துல பெறாங்க அப்படின்றது எங்களோட கருத்து. செகண்ட் இடத்துல இருக்குது எவர் கன்சிஸ்டன்டா இருக்கிற madan gowri அண்ணா தான். madan gowri அண்ணா பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாசத்துல 40 மில்லியன் வியூஸ் அளவுக்கு பெறாங்க. அண்ட் ஒரு மாசத்துல ஏர்னிங் எவ்வளோ அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 15 to 17 lakhs கிட்ட அளவுக்கு இருக்கு. அண்ட் ஒரு வருஷத்துல பாத்தீங்கன்னா 2 to 3 crores அளவுக்கு madan gowri அண்ணா ஏர்ன் பண்ணுவாரு அப்படின்றது எங்களோட கருத்து. ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கிறது village cooking channel தான். village cooking channel பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 மில்லியன் வியூஸ் அளவுக்கு பாத்தீங்கன்னா ஒரு மாசத்துல பெறாங்க. அண்ட் ஒரு மாசத்தோட மந்த்லி சேலரி எவ்வளவா இருக்கும் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 20 to 25 lakhs இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால ஒரு வருஷத்துல பாத்தீங்கன்னா 3.5 crores to 4 crores அளவுக்கு village cooking channel earn பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு எங்களுக்கு தோணுது. ஸோ கைஸ், இந்த 5 யூடியூபர்ஸ்ல எந்த யூடியூபர் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil Updates Plus YouTube சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.